Newly launched Vivo V forty series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.
Taste Daily. Taste the Daily.
ட்ராய்லேருந்து பேசுகிறோம். இன்னும் நெக்ஸ்ட் டூ ஹவர்ஸில் வந்து உங்கள் மொபைல் நம்பர் டீஆக்டிவேட் ஆகிடும், நீங்கள் நிறைய கிரைமில் இன்வால்வ் ஆயிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ஸ் கால் வரும் உங்களுக்கு. ஸோ அப்படி சப்போஸ் நீங்கள் இல்லை இதை பற்றி ஃபர்தராக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன் டயல் பண்ணுங்கள், இல்லை நைன் டயல் பண்ணுங்கன்னு வரும். பதட்டத்தில் நீங்கள் அதை டயல் பண்ணுவீங்க. அதை கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும் அப்படின்னா அதுக்கப்புறமா தான் கிரிமினலோட காண்டாக்டில் போய் இது லேண்ட் ஆகும். நீங்கள் எத்தனை பேங்க் அக்கௌண்ட் வச்சிருப்பீங்க அப்படின்னு அடுத்தது கேட்பாங்க. நான் இந்த மாதிரி இந்தந்த பேங்க்கில் இவ்வளோ அக்கௌண்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு அக்கௌண்ட்லையும் எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்றது அதுக்கப்புறமா கேட்பாங்க. ஸோ இந்த இந்த அக்கௌண்ட்டில் இவ்வளோ இவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னா சரி ஓகே நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னுவாங்க. அப்புறம் நீங்கள் சிஸ்டம் ஓப்பன் பண்ண உடனே உங்கள் இன்டர்நெட் பேங்கிங் நீங்களே ஓப்பன் பண்ணுவீங்க. இதில் ஹேக்கிங் எல்லாம் கிடையாது, நீங்களே போயிட்டு உங்கள் இன்டர்நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணுங்க. ஸோ அதை பார்த்தோன்னே இது உங்கள் நீங்கள் தான் இதை பண்ணியிருக்கீங்கன்றது எல்லா ரெக்கார்ட்ஸும் உங்ககிட்ட இருக்குது. But I can give you an opportunity. அதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த கேஸ்லேருந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடலாம். இப்போதைக்கு நீங்கள் இருக்கிற என்விரான்மெண்ட்டில் பக்கத்தில் யாருமே இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஏதாவது ரூமில் இருந்தீங்க அப்படின்னா எல்லா டோர்ஸும் லாக் பண்ணிக்கோங்க. இந்த கேமரா விட்டு நீங்கள் வெளியில் போகக்கூடாது. இந்த கேமரா முன்னாடி தான் நீங்கள் உட்காந்துட்டு இருக்கணும். மொத்தத்தில் எங்கள் டீம் உங்களோட கோஆர்டினேட் பண்ணுவாங்க. அந்த கேமரா விட்டு நவரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சிடுவார். கிரிமினலோட அல்டிமேட் you know aim என்ன அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்கணும், இதுதான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் ஆஃபீஸர்ஸோ இல்லை வந்து சிபிஐ இல்லை நார்கோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோ யாருமே உங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க, வீடியோ காலில் வாங்க, இல்லை ஸ்கைப் காலில் வாங்க அப்படின்றதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ரிமோட்டாக இங்கிருந்தோ பண்ணுறாங்க. உங்களை முடியாதுன்னு சொன்னால் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு அடுத்த ஆளை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. திருப்பி வந்து உங்களை எந்த ஹார்மும் பண்ண மாட்டாங்க. இதுதான். அண்ட் மோர் ஓவர் இவங்க ஆப்ரேட் பண்ணுறது எல்லாமே இந்தியாவிலேருந்து ஆப்ரேட் பண்ணுறது கிடையாது. ஸோ கம்போடியாலேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க, இந்தோனேஷியாலேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க, தாய்லாந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க, இங்கிருந்து தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களை ட்ரேஸ் பண்ணி பிடிக்கிறதும் கொஞ்சம் சிரமமான விஷயமா தான் இருக்குது. சப்போஸ் நீங்கள் இந்த மாதிரி ட்ரான்சாக்ஷன்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க, பண்ணிவிட்டு பண்ணி முடிச்சுட்டு அவங்க உங்களை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு போகிறாங்க இல்லைங்களா? டிஸ்கனெக்ட் போயிட்டு கொஞ்ச நேரம் அதுக்கப்புறமா நீங்கள் வேறு யார்கிட்டயாவது கால் பண்ணி சொல்ல முடியும், இந்த மாதிரி வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து கூப்பிட்டாங்க, இல்லை அது ஃபேக்குங்க, ஏன் அப்படி பண்ணீங்கன்னு யாராவது கேட்டாங்கன்னா அடுத்த செகண்டு நீங்கள் ஒன் நைன் த்ரீ ஜீரோன்ற ஒரு நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா அந்த அக்கௌண்ட்லேருந்து பணம் வெளில போகிறதுக்கு முன்னாடி அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ நீங்கள் கூட கேட்கலாம், இப்போ நான் அக்கௌண்ட்லேருந்து பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவன் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துல அந்த வேறு அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவான் இல்லை, அப்புறம் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த பிரயோஜனம் இருக்குது? உங்கள் பணம் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோன்னே ரெண்டு நிமிஷத்தில் அது வெளில போயிடும். பர்டிகுலர் டேல உங்களை மாதிரி நூற்றுக்கணக்கான பேரை கான்டாக்ட் பண்ணி மிரட்டி பணம் வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த அக்கௌண்ட்டில் பணம் வந்துட்டே தான் இருக்கும். ஸோ அதனால நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணும்போது, இனிஷியேட் பண்ணும்போது அந்த அக்கௌண்ட்டில் ஃப்ரீஸ் ஆகும்போது அந்த அமௌண்ட் எவ்வளோ வேணா இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ஒரு ரெண்டு லட்ச ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கலாம். பட் நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணது நாங்கள் அந்த அக்கௌண்ட்டில் இருபது லட்ச ரூபா கூட இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் கோர்ட்டில் பெட்டிஷன் போடும்போது இந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் பெட்டிஷன் போட்டு அதை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரீசெண்டாகவே சைபர் கிரைம்லேருந்து கால் பண்ணுறதா சொல்லி ஒரு கும்பல் வந்து பொதுமக்கள்கிட்ட பணம் பறிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு என்ன ஒரு டவுட்னா, உண்மையாகவே சைபர் கிரைம்லேருந்து பொதுமக்களுக்கு கால் வருமா சார்?
ஸோ முதல்ல இந்த கால் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து சைபர் கிரைம்லேருந்து வர மாதிரி வராது, ஒரு ஐவிஆர் கால் வரும். ஸோ அந்த ஐவிஆரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் டெலிகாம் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவிலேருந்து பேசுகிறோம், அதாவது ட்ராய்லேருந்து பேசுகிறோம். இன்னும் நெக்ஸ்ட் டூ ஹவர்ஸில் வந்து உங்கள் மொபைல் நம்பர் டீஆக்டிவேட் ஆகிடும், நீங்கள் நிறைய கிரைமில் இன்வால்வ் ஆயிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ஸ் கால் வரும் உங்களுக்கு. ஸோ அப்படி சப்போஸ் நீங்கள் இல்லை இதை பற்றி ஃபர்தராக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன் டயல் பண்ணுங்கள், இல்லை நைன் டயல் பண்ணுங்கன்னு வரும். பதட்டத்தில் நீங்கள் அதை டயல் பண்ணுவீங்க. அதை கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும் அப்படின்னா அதுக்கப்புறமா தான் கிரிமினலோட காண்டாக்டில் போய் இது லேண்ட் ஆகும். லேண்ட் ஆன உடனே குட் மார்னிங், நாங்கள் சைபர் கிரைம்லேருந்து பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க பேசுவாங்க. சார் இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னா, ஆமாம்மா உங்கள் நேம் இதில் வந்திருக்கு, உங்களோட ஆதார் யூஸ் பண்ணி தான் ட்ரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் நடந்திருக்கு, உங்களோட மொபைல் நம்பரில் தான் இது எல்லாமே நடந்திருக்கு அப்படின்வாங்க. இல்லை இதுங்க நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு சொன்னீங்கன்னா, இல்லை இல்லை உங்கள் அக்கௌண்ட் நம்பர் தான் வந்திருக்கு, உங்கள் அக்கௌண்ட் நம்பர் ஒரு தடவை சொல்லுங்கள், நாங்கள் வெரிஃபை பண்ணிக்கிறோம் அப்படின்வாங்க. நீங்கள் அப்போ தான் அக்கௌண்ட் நம்பர் நீங்கள் சொல்ல ஆரம்பிப்பீங்க. அந்த அக்கௌண்ட்டை பார்த்து நம்பர் நோட் பண்ணிப்பாங்க. நோட் பண்ணிட்டு இல்லை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதுலேருந்து தான் நடந்திருக்கு, so you are completely liable, even நீங்கள் டெரரிஸ்டிக் ஃபண்ட் பண்ணியிருக்கீங்க இந்த அக்கௌண்ட்லேருந்து, இந்த மாதிரிலாம் வந்து பயப்படுவாங்க. ஸோ அப்போ என்னென்னா மென்டலாக நீங்கள் வந்து அப்படியே லாக் ஆகிடுவீங்க. ஸோ சைக்கலாஜிக்கலாக ஃபர்தராக நீங்கள் எந்த மூமெண்ட்டும் இல்லாமல் அவங்க சொல்கிறத மட்டும் கேட்குற மாதிரி வந்துடுவீங்க. இல்லைங்க நான் அந்த மாதிரிலாம் நான் பண்ணல அப்படின்னா, it this is the crime against nation, சீரியஸாக நாங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ வந்து இப்போ நீங்கள் உங்கள் கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணுங்கள், நாங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணணும் இப்போ அப்படின்வாங்க. சரி கால்லேயே நீங்கள் வெயிட் பண்ணணும், காலில் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்வாங்க. ஸோ கால்லே இருப்பாங்க, கம்ப்யூட்டர் ஆன் பண்ணுவாங்க. ஆன் பண்ணதுக்கப்புறம் அந்த எய்மி, டீம் வியூவர் இந்த மாதிரி இது எல்லாத்தையும் இன்ஸ்டால் பண்ண சொல்லுவாங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னு அடுத்தது கேட்பாங்க. நான் இந்த மாதிரி இந்தந்த பேங்க்கில் இவ்வளோ அக்கௌண்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு அக்கௌண்ட்லையும் எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்றது அதுக்கப்புறமா கேட்பாங்க. ஸோ இந்த இந்த அக்கௌண்ட்டில் இவ்வளோ இவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னா, சரி ஓகே நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னுவாங்க. அப்புறம் நீங்கள் சிஸ்டம் ஓப்பன் பண்ண உடனே உங்கள் இன்டர்நெட் பேங்கிங் நீங்களே ஓப்பன் பண்ணுவீங்க. இதில் ஹேக்கிங் எல்லாம் கிடையாது, நீங்களே போயிட்டு உங்கள் இன்டர்நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணுவீங்க.
ஆக்சுவலாக பொதுமக்களே அவங்களோட டீட்டெயில்ஸ் சொல்கிற மாதிரி.
ஆமாம் சொல்கிற மாதிரி ஓகேங்களா. ஓப்பன் பண்ணுவீங்க, அதை ரிமோட்டாக அவங்க பார்த்துப்பாங்க அங்கேருந்து. ஏன்னா because உங்களுக்கு இதில் அந்த டீம் வியூவர் மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணிடுறாங்க. ஸோ அது மூலிமா பார்த்துப்பாங்க. பார்த்துட்டு ஓகே இந்த அக்கௌண்ட்டில் பணம்லாம் இருக்குது, இருந்தாலும் எங்களோட ரெக்கார்ட்ஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தான் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்றது வருது. நாங்கள் வேணால் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நாங்கள் உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறோம், எங்களோட வந்து கமிஷனர் சார் பேசுவார், அவர்கிட்ட நீங்கள் வேணால் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க டிஸ்கனெக்ட் பண்ணுற மாதிரி வந்துட்டு அவங்க கால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அங்கே இன்னொரு பர்சன் வருவார். ஸோ இன்னொரு பர்சன் வந்து இல்லை இல்லை உங்களை நான் வெரிஃபை பண்ணணும் அப்படின்னுவாங்க. என்ன வெரிஃபை பண்ணணும் அப்படின்னா ஸ்கைப் கால் உங்களுக்கு ஒன்று வருது பாருங்கள், அந்த கால் அட்டன் பண்ணுங்க அப்படின்னுவாங்க. ஸோ ஒரு வீடியோ கால் வரும். ஸோ வீடியோ கால் அட்டன் பண்ண உடனே வீடியோ காலில் அவங்கள பார்ப்பாங்க. பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் செட்டப்லேயே இருப்பாங்க. எஸ்பெஷலி சிபிஐ ஆஃபீஸர் மாதிரி அவங்க பேரெல்லாம் போட்டுப்பாங்க. போட்டுட்டு அதே மாதிரி யூனிஃபார்ம்லலாம் இருப்பாங்க. யூனிஃபார்மில் அதே பேக்ரவுண்ட் செட்டப்லாம் இருக்கும். அதை பார்த்தோன்னே நம்மளுக்கு ஒரு பயம் வரும், ஓகே உண்மையிலேயே போலீஸ் இதுலேருந்து தான் கூப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதை பார்த்தோன்னே இது உங்க நீங்கள் தான் இதை பண்ணியிருக்கீங்கன்றது எல்லா ரெக்கார்ட்ஸும் உங்ககிட்ட இருக்குது, but I can give you an opportunity, அதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த கேஸ்லேருந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடலாம். இப்போதைக்கு நீங்கள் இருக்கிற என்விரான்மெண்ட்டில் பக்கத்தில் யாருமே இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஏதாவது ரூமில் இருந்தீங்க அப்படின்னா எல்லா டோர்ஸும் லாக் பண்ணிக்கோங்க. இந்த கேமரா விட்டு நீங்கள் வெளியில் போகக்கூடாது, இந்த கேமரா முன்னாடி தான் நீங்கள் உட்காந்துட்டு இருக்கணும். மொத்ததெல்லாம் எங்கள் டீம் உங்களோட கோஆர்டினேட் பண்ணுவாங்க. அந்த சீஃப் ஆஃபீஸர் பேசிட்டு அதுக்கப்புறம் அந்த கால் டிஸ்கனெக்ட் பண்ணிவிடுவாங்க.
ஆக்சுவலாக ஃபுல் செட்டப், ஃபுல் பிளானோட.
பக்காவாக இருக்குங்க. ஓகேங்களா. சிபிஐ ஆஃபீஸர்னு இப்போ பேசிட்டு யூனிஃபார்ம்லாம் போட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிஃபார்மே கிடையாது. ஓகே, பட் ஆனால் யூனிஃபார்ம் போட்டு உட்காந்துருக்க மாதிரி பார்ப்பாங்க. பப்ளிக் தெரியாதனால ஓகே பெரிய ஆஃபீஸர் பேசுகிறாருன்ற மாதிரி உட்காந்துருவாங்க. அந்த கேமரா விட்டு நவரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சிடுவார், அவரோட ஸ்க்ரீனில் அவங்க மறைஞ்சிடுவாங்க. பட் நீங்கள் அந்த கேமரா முன்னாடி அமைதியாக உட்காந்துட்டு இருப்பீங்க. ஸோ எங்கள் டீம் வெரிஃபை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெரிஃபிகேஷன்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ வெரிஃபிகேஷன் பண்ணும்போது உங்கள் சிஸ்டமில் பார்ப்பீங்க, நீங்கள் மவுஸ் இங்கே போகும் அங்கே போகும் இதெல்லாம் பார்க்கும். அதில் மீன் டைம் என்ன நடக்கும் அப்படின்னா கிரிமினல்ஸ் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்குள்ளே லாகின் பண்ணி நீங்களே கொடுத்துறீங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆக்சஸ் எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு அவங்க பெனிஃபிஷரி டீட்டெயில்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுவாங்க.
நிறைய பெனிஃபிஷரிஸ் ஆட் பண்ணுவாங்க. ஆட் பண்ணும்போது சப்போஸ் நீங்கள் எதுக்காக பெனிஃபிஷரி அப்படின்னா, நான் உங்களை வெரிஃபை பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, இதெல்லாம் இந்த கவர்மெண்ட் அக்கௌண்ட்டு, இந்த அக்கௌண்ட்டுக்கு உங்கள் ஃபண்டெல்லாம் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் அந்த ஃபண்டெல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு வெரிஃபை பண்ணிவிட்டு திருப்பி நான் இந்த ஃபண்டெல்லாம் திருப்பி உங்களுக்கே அனுப்பிச்சிருவோம் அப்படின்னுவாங்க. சரி ஓகே, வெரிஃபை பண்ணுறாங்க, கவர்மெண்ட் தானே கேட்குறாங்கன்றதுனால இவங்க ஆக்சஸ் கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கப்புறம் ஃபண்டு ஃபுல்லாகவே அங்கே போய்டும். ஓகே, அதுக்கப்புறம் திருப்பி அவங்களே உங்களை கேட்பாங்க, நீங்கள் உங்கள் கேமராவில் தான் இருப்பீங்க, அது நாலு மணி நேரம் கூட நடக்கும். Okay, it's call digital arrest அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கேமரா விட்டு நவரா மாதிரி உட்கார வச்சிருவாங்க. உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் பணம் ஃபுல்லாக எக்ஸாஸ்ட் ஆகிடும். உங்கள் எல்லா அக்கௌண்ட்லேருந்து எல்லா பணமும் போயிடுச்சு. திருப்பி அவங்க உங்களை கேட்பாங்க, இந்த மாதிரி இது மட்டும் தான் அக்கௌண்ட் இருக்கா, வேறு ஏதாவது அக்கௌண்ட் இருந்தால் நீங்கள் சொல்லிவிடுங்க. சப்போஸ் நாங்களாக வேறு ஒரு அக்கௌண்ட் இருக்குன்னு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஆக்ஷன் சிவியராக இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்களே வேறு ஏதாவது அக்கௌண்ட்ஸ் இருந்தால் நீங்கள் சொல்லிவிடுங்க. சொல்லிட்டிங்கன்னா நாங்கள் அந்த அமௌண்ட்டெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு திருப்பி உங்களுக்கு ரீக்ரெடிட் பண்ணுவோம். அப்போ பயத்தில் என்ன பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்சம் எஃப்டி எனக்கு இதில் இருக்குங்க, அதில் எஃப்டி இருக்குது, இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், ஓகே அது எல்லாத்தையும் உடனே ரிலீஸ் பண்ணுங்கள், எஃப்டி ஆன்லைன்லேயே கிராக் பண்ணி நீங்கள் அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், நாங்கள் அதையும் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறோன்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி கோடிக்கணக்கில் பணத்தை வந்து மிரட்டி வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நடந்துகிட்ருக்கு.
ஸோ ஆக்சுவலாக வட மாநிலங்களில் கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸில் வந்து நிறைய கேசஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க சார். ஸோ இப்போ தமிழ்நாட்டிலையுமே ரீசெண்டாக அதிகமாக கேசஸ் வந்து ஃபைல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வந்து மக்களுக்கு இதை பற்றி தெரியலையா, இல்லை தெரிஞ்சும் இதுக்கான போதுமான விழிப்புணர்வு இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, மக்களுக்கு தெரியாமல் தான் இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா because நம்மளுக்கு எப்பயுமே வந்து சொசைட்டியில் வந்து போலீஸ் ஆஃபீஸர்னா ஒரு நல்ல மரியாதை இருக்கும். ஸோ அந்த மரியாதையை கிரிமினல்ஸ் வந்து மானிட்டைஸ் பண்ணுறாங்க. இதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கிறது. ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு சில டைம்ஸில் கால் வரும். நீங்கள் வந்து வந்து ஒரு கொரியர் அனுப்பிச்சிருக்கீங்க, ஃபெடெக்ஸ் கொரியர்லேருந்து நாங்கள் பேசுகிறோம், டிஹெச்எல்லேருந்து பேசுகிறோம், ஒரு கொரியர் அனுப்பிச்சிருங்க, அந்த பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா சில நார்கோட்டிக் சப்ஸ்டன்ஸ் இருக்குது, அது நீங்கள் தான் அனுப்பிச்சிருக்கீங்க, அந்த பார்சல் புக் பண்ணும்போது உங்கள் ஆதார் கொடுத்து தான் நீங்கள் புக் பண்ணியிருக்கிறீங்க, அதனால் நாங்கள் நார்கோஸ் நார்கோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பேசிகிட்டு இருக்கோம், உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறோம், இமீடியட்டாக நியர்பை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துருவாங்க, வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க, நீங்கள் எங்கேயும் மூவ் பண்ணாமல் அங்கேயே உட்காருங்க அப்படின்னு ஃபோனில் மிரட்டிடுவாங்க. ஸோ அந்த பயத்தில் இருக்கும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி அதுக்கே வந்து ஹெல்ப் பண்ணுறோன்ற பேரில் திருப்பி நீங்கள் காலுக்கு வாங்க, நாங்கள் இதை வெரிஃபை பண்ணுறோன்ற மாதிரி திருப்பியும் பணம் தேத்துவாங்க. சரி, கிரிமினலோட அல்டிமேட் you know aim என்ன அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்கணும், இதுதான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் ஆஃபீஸர்ஸோ இல்லை வந்து சிபிஐ இல்லை நார்கோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோ யாருமே உங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க, வீடியோ காலில் வாங்க, இல்லை ஸ்கைப் காலில் வாங்க அப்படின்றதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அப்படியே ஏதாவது உங்கள் மேலே கேஸே ரெஜிஸ்டர் ஆயிருந்தாலும் முதல்ல உங்களுக்கு சம்மன் அனுப்புவாங்க. சம்மன் அனுப்பிச்சு அந்த சம்மனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை எந்த ஸ்டேஷனும் அங்கே போய் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு கால்ஸ் வந்துச்சு அப்படின்னா உடனே பேனிக் ஆகாதீங்க. உங்கள் மேலே கேஸே ரெஜிஸ்டர் ஆயிருந்தாலும் நீங்கள் பேனிக் ஆகாதீங்க. ஓகே, கேஸ் ரெஜிஸ்டர் ஆகா சரிங்க சார், நான் நியர்பை போலீஸ் ஸ்டேஷனில் போய் நான் கேட்டுக்கிறேன், இதுதான் எங்கள் பக்கம் வீட்டு பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன், நீங்கள் வந்து அங்கே நாங்கள் வந்து கொடுத்துட்றேன், யாருக்கு என்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அங்கே போய் கொடுத்துட்றேன் நீங்கள் சொல்லிவிடுங்க. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னா அது ஜென்யூனாக ஃபேக்கான்றது உங்களுக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் இது ஃபேக்காக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அதை பயப்பட தேவையில்லை. எந்த போலீஸ் ஆஃபீஸரும் ஃபோனில் கூப்பிட்டு ஃபோன்லேயே என்கொயரி எல்லாம் பண்ண மாட்டாங்க, நேராக வர வச்சு தான் ஸ்டேட்மெண்ட்டே வாங்குவாங்க. அதனால் இந்த மாதிரி கால் வந்தாலே முதல்ல டிஸ்கனெக்ட் பண்ணிடுங்க, அவங்கள்ட்ட எதுவுமே பேசாதீங்க. ஃபர்தராக உங்களோட டீட்டெயில்ஸ் எதுவுமே ஷேர் பண்ணாதீங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம்லாம் எடுப்பாங்க. சப்போஸ் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இல்லை அப்படின்னா, because இந்த கால்ஸ் ரேண்டமாக எல்லாருக்குமே வரும், ஓகேங்களா? அக்கௌண்ட்டில் பணம் இருக்கவங்ககிட்ட பணத்தை வாங்கிப்பாங்க. பணம் இல்லை அப்படின்னு கொஞ்சம் அமௌண்ட் தான் இருக்குது, ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் தான் இருக்குது அப்படின்னா அவங்களும் என்ன பண்ணுவாங்க, உங்கள் ஆதார் கார்டு காப்பி கொடுங்க, பேன் கார்டு காப்பி கொடுங்க, நாங்கள் வெரிஃபை பண்ணணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் கலெக்ட் பண்ணிப்பாங்க. உங்கள் பாஸ்போர்ட் காப்பி கொடுங்க, எல்லாத்தையும் வாங்கிப்பாங்க. வாங்கிட்டதுக்கப்புறம் டிஸ்கனெக்ட் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, இதை இந்த பேரில் வந்து உங்களோட ஆதாரும் ப பேனையும் பாஸ்போர்ட் காப்பியும் வச்சு பேங்க் அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணுவாங்க கிரிமினல்ஸ். இப்போ உங்களை ஏமாற்றி பணம் வாங்குறாங்க இல்லைங்களா, இந்த பணம்லாம் வேற ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தானே போகுது. அந்த அக்கௌண்ட் வந்து உங்கள் ஐடி வச்சு கிரியேட் பண்ண ஒரு அக்கௌண்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? நாளைக்கு ஏமாந்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதில் கேஒய்சி வெரிஃபிகேஷன் எல்லாமே உங்களோட டாக்குமெண்ட்ஸ் அங்கே வரும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் பணமும் கொடுக்காதீங்க, இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸும் எதுவுமே நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. எது வந்தாலும் டிஸ்கனெக்ட் பண்ணிவிடுங்க, பேனிக் ஆகாதீங்க. உங்களுக்கு இப்போ ரொம்ப பயமாக இருந்தது அப்படின்னா மொபைலில் டேட்டா ஆஃப் பண்ணி வச்சிருங்க. வீட்டில் இன்டர்நெட் கனெக்ஷன் தான் இன்டர்நெட் கனெக்ஷன் டிஸ்கனெக்ட் பண்ணுங்கள், டெம்பரரியாக டிஸ்கனெக்ட் பண்ணுவீங்க. இது மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா எஸ் எஸ் எஸ்
ஆக்சுவலாக ஃபோன் கால் வந்துட்டுமே நம்ம அதை டிஸ்கட் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, இப்போ கண்டிப்பாக ஒரு கால் வருது அப்படின்னா இந்த மாதிரி என்கொயரிஸ் வந்து கண்டிப்பாக ஒரு காலில் இருக்கா டைரக்ட் வெரிஃபிகேஷன்.
டேரெக்டில் தான் வரும். I V R calls ninety nine point nine percentage வரதுக்கு வாய்ப்பே இல்லை.
Okay
IVR மூலிமா போலீஸ் என்கொயரி எல்லாம் நடக்காதுங்க. ஐவிஆர் கால் வந்தது அப்படின்னால அதை பிளாக் பண்ணி விடுங்க. ட்ராயும் டேரெக்டாக உங்களுக்கு கால்லாம் பண்ண மாட்டாங்க. உங்கள் மொபைல் டிஸ்கனெக்ட் பண்ணால் டேரெக்டாக டிஸ்கனெக்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு கூப்பிட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் டிஸ்கனெக்ட் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. ஸோ அதனால் அவர் ட்ராயிலேருந்து பேசுகிறோம், நான் நெக்ஸ்ட் டூ ஹவர்ஸில் உங்கள் மொபைல் நம்பர் டிஸ்கனெக்ட் ஆகிடும் அப்படின்னு சொன்னால் அதையும் நீங்கள் பிலீவ் பண்ணாதீங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி வர்றது எல்லாமே ஃபேக்கு தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சால் அந்த நம்பரை பிளாக் பண்ணி விடுங்க. இல்லைனா பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் போய்ட்டு இந்த நம்பர்லேருந்து இந்த மாதிரி கால் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் விக்டிம் ஆகுவீங்க. நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணலாம் நீங்கள் விக்டிமைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது.
சார், ஆக்சுவலாக அடுத்து என்னோட கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆன்லைனில் பேசி பழகி, அது ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு நபர்கிட்ட பேசி பழகி அவங்க அவங்கள அவங்களோட மொபைலை வந்து ஹேக் பண்ணிட்டு ஸோ அவங்கள மிரட்டி அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட வந்து பணம் பறிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ இந்த விஷயம் வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்ற மாதிரி
இருக்குங்க. இப்போ பேசி பழகுறது அப்படின்றது வாங்கி டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் பிளாக்மெயில் பண்ணுறதுன்னு. இப்போ இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த லோன் அப்ளிகேஷன்ஸுங்க, இந்த இன்ஸ்டன்ட் லோன் அப்ளிகேஷன் சொல்லிட்டு இருக்குது. ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம்லாம் வந்து நீங்கள் ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்கன்னா வந்து அவங்களே வந்து பணம் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக அந்த லோன் அப்ளிகேஷன்ஸ் கிடையாது. அது எல்லாமே உங்களை பிளாக்மெயில் பண்ணுறதுக்கான ஒரு அப்ளிகேஷன். நீங்கள் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ண உடனே அந்த அப்ளிகேஷன் என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள் கால் லாக்ஸ் எடுத்துப்பாங்க, உங்கள் கான்டாக்ட் லிஸ்ட் எடுத்துப்பாங்க, உங்கள் கேலரி எல்லாத்தையும் ஆக்சஸ் பண்ணி அதில் இருக்க ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு அந்த நீங்கள் ஒரு ரெண்டாயிரரூவா நீங்கள் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாளில் திருப்பி கட்டணும்னு சொல்லிட்டு அந்த ஆப்பில் காமிக்கும். ரெண்டு நாள் கழிச்சு நீங்கள் திருப்பி கட்டுவீங்க. நீங்கள் திருப்பி கட்டினாலுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் டிலேவாக கட்டிட்டீங்க, இதுக்கு ஒரு ஃபைன் கட்டணும், ஃபைன் ஒரு அஞ்சாயிரரூவா கட்டுங்க, பெனால்ட்டி ஒரு ரெண்டாயிரரூவா கட்டுங்கன்னு ஸோ எக்ஸ்ட்ராவாக உங்கள்கிட்ட ஒரு பத்து பதினஞ்சாயிரம் வாங்க பார்ப்பாங்க. சப்போஸ் நான் கட்ட முடியாது, நான் ரெண்டாயிரரூவா தானே எடுத்தேன், ரெண்டாயிரம் தான் கட்டுவேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ உங்ககிட்ட இருந்து எடுத்த அந்த கேலரிலேருந்து எடுத்த ஃபோட்டோ மார்க் பண்ணுவாங்க. மார்க் பண்ணி அப் அப்சீனாக க்ரியேட் பண்ணி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க. இதை நீங்கள் உங்கள் கான்டாக்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நான் வந்து சர்க்குலேட் பண்ணிவிடுவேன் அப்படின்னு உங்களை பயப்படுத்துவாங்க. ஒன்று ரெண்டு கான்டாக்ட்ஸ்க்கும் சென்ட் பண்ணுவாங்க. சென்ட் பண்ணி அப்புறம் கடைசியில் என்னங்க, நீங்கள் அந்த பயத்தில் என்ன சொ சொசைட்டி மேலே இருக்க ஒரு பயத்தில் வந்து ஓகே நான் நீங்கள் கேட்குற பணத்தை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. சப்போஸ் நீங்கள் கேட்குற பணம் வந்து அவங்களால கொடுக்க முடியலன்னா, இப்போ ரெண்டாயிரரூவா லோன் எடுக்கிறவரு திடீர்னு இருபத்தஞ்சாயிரரூவா கட்டணும்னா கட்ட முடியாது. ஸோ இப்போ கொடுக்க முடியல அப்படின்னா உங்களை சைபர் ஸ்லேவ்ஸாக மாற்றிடுவாங்க. ஸோ அவங்க சொல்கிற விஷயத்தை நீங்கள் வந்து செஞ்சாகணும்.
ஸோ எல்லாமே நீங்கள் செஞ்சாகணும். இல்லைனா இந்த விஷயத்தை நான் வெளியில் சொல்லிவிடுவேன், உங்கள் ஃபோட்டோகிராஃப் மார்க் பண்ணி வெளில அனுப்பிச்சிடுவேன், உங்கள் வீட்டில் இருக்கவங்களோட ஃபோட்டோகிராஃப் மார்க் பண்ணி வெளில அனுப்பிச்சிடுவேன். ஸோ பயந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க சொல்கிற விஷயத்தெல்லாம் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணி கொடுக்குறது, வேறு விஷயங்கள் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதனால் ரெண்டுத்துக்குமே நீங்கள் ஈல்ட் ஆகிடாதீங்க. அதுதான் இப்போ பார்க்க வேணும்.
பட் சார், நம்ம ஒரு பொதுமக்களாக ஒருத்தவங்க வந்து ஒரு லோன் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ பேங்க்குக்கு போகிறோம், அங்கே நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு எவ்வளோ ஒரு சில பேங்க்கில் வந்து அலைக்கல் அலைக்கழிப்பு இருக்குன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படிங்கும்போது மொபைல்லே வரும்போது பொதுமக்கள் அதை இது பண்ண தானே சார் செய்வாங்க. ஸோ கவர்மெண்ட் சைட்லேருந்து இதை தடுக்கிறதுக்கு எதான?
இல்லை, தடுத்துட்டு தான் இருக்காங்க சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பேர் மட்டும் தான் லோன் அப்ளிகேஷன் தவிர அது லோன் அப்ளிகேஷன் கிடையாது. It's a spyware, ஓகேங்களா? அந்த அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸு மொத்த இன்ஃபர்மேஷன் எடுக்கிறதுக்கான ஒரு சாஃப்ட்வேர் தானே தவிர அது லோன் அப்ளிகேஷன்லாம் கிடையாது. இன்ஃபேக்ட் அந்த லோன் அப்ளிகேஷன்லாம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் மட்டும் தான் கேட்கும். பேங்க் அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ்சி கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக லோன் கிரெடிட் ஆகும். ஆக்சுவலாக லோன் கொடுக்குறவங்க உங்கள் கேஒய்சி எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு தான் லோனே கொடுப்பாங்க.
பட் கவர்மெண்ட் பேங்க்லையுமே சில அப்ளி ஆன்லைன்லேயே நம்ம ப்ராசஸ் பண்ணுற மாதிரி தானே சார் இருக்குது.
பண்ணுற மாதிரி இருக்குது. பட் ஆல்ரெடி நீங்கள் பேங்க் விசிட் பண்ணியிருப்பீங்க, பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க, அந்த பேங்க்கோட ஒரு அப்ளிகேஷனை நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க, இல்லை அந்த பேங்க்கோட இன்டர்நெட் பேங்கிங்கை நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க, ஓகேங்களா? பட் இதெல்லாம் பேங்க்கே கிடையாது, அவங்கெல்லாம் ஆர்பிஐ கீழே வராங்க, ஓகேங்களா? இப்போ கவர்மெண்ட் பேங்க்ஸோ ப்ரைவேட் பேங்க்ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள ரெகுலேட் பண்ணுறதுக்கு ஆர்பிஐன்னு ஒன்று இருக்குது. ஸோ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாக்கோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோ அவங்க கொடுக்குற கைடன்ஸ் கீழே தான் இவங்க ஒர்க் பண்ணுறாங்க. சப்போஸ் இதில் ஏதாவது ஒரு தப்பு நடந்தால் கூட ஆர்பிஐ ஒம்புட்ஸ்மேன் கிட்ட நம்ம ரிப்போர்ட் பண்ணலாம். ஸோ அதுக்குன்னு தனியாக வந்து ரெகுலேட்டரி பாடி எல்லாமே இருக்குது. ஸோ அங்கே ரிப்போர்ட் பண்ணலாம். இவங்கெல்லாம் எந்த மாதிரி ரெகுலேட்டரி பாடியெல்லாம் கிடையாது. ஒரு ஆப் அவங்களோட அவங்களோட மெயின் இன்டென்ஷன் என்ன, உங்களுக்கு லோன் கொடுத்து ஹெல்ப் பண்ணி இன்ட்ரெஸ்ட் கலெக்ட் பண்ணுறது அவங்க மெயின் இன்டென்ஷன் கிடையாது. லோன் கொடுக்குறன்ற பேரில் உங்களை பிளாக்மெயில் பண்ணி உங்ககிட்ட இருந்து பணம் பறிக்கணும், இதுதானே தவிர அது லோன் கொடுக்குற இது கிடையாதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ஸும் பேன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஏன்னு ஒரு ஆப்பை பிளாக் பேன் பண்ணுறாங்க அப்படின்னா அதே ஆப்பை பீன்ற பேரில் திருப்பி லான்ச் பண்ணுறாங்க கிரிமினல்ஸ். ஸோ அந்த மாதிரி ரெகுலராக வந்து மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பல நூறு அப்ளிகேஷன்ஸ் இது வரைக்கும் பேன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் வேற ஒரு பேரில் அந்த அப்ளிகேஷன்ஸ் வந்துட்டே தான் இருக்குது, மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக சொன்னோம், சப்போஸ் நீங்கள் ஏமாந்தீங்கன்னா உடனே அதை ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறது காரணம் அதுதான். ஏன்னா because அதில் வந்து லட்சக்கணக்கான பேர் ஏமாறதுக்கு முன்னாடியே நீங்கள் ரிப்போர்ட் பண்ணிட்டு அந்த ஆப்பை உடனே ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதான் இப்போ நடந்துட்டு இருக்கிறதுங்க.
ஸோ இந்த கும்பல் வந்து ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாங்களா சார்?
ஒன்று, நீங்கள் வந்து சட்டத்திட்டத்துக்கு பயந்து இருந்தீங்க அப்படின்னா உங்களை இந்த மாதிரி வந்து நீங்கள் நாங்கள் நார்கோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு சிபிஐன்னுவாங்க. சொசைட்டிக்கு நீங்கள் பயந்துருந்தீங்க அப்படின்னா இந்த மார்க் பண்ணி உங்கள் ஃபோட்டோகிராஃப் வந்து வெளில போடுவோம் அப்படின்னு பண்ணுவாங்க. ஸோ பயம்தான் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட், வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் பயப்படாமல் இருந்தீங்க அப்படின்னா அவங்கள உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா because இது you know like பக்கத்தில் வந்து உங்கள் பாக்கெட்லேருந்து திருடிட்டு போகிற கேஸ் கிடையாது, உங்களை கத்தி காமிச்சு மிரட்டி வாங்கிட்டு போகிற கேஸ் கிடையாது. ரிமோட்டாக இங்கிருந்தோ பண்ணுறாங்க. உங்களை முடியாதுன்னு சொன்னால் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு அடுத்த ஆளை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. திருப்பி வந்து உங்களை எந்த ஹார்மும் பண்ண மாட்டாங்க. இதுதான். அண்ட் மோர் ஓவர் இவங்க ஆப்ரேட் பண்ணுறது எல்லாமே இந்தியாவிலேருந்து ஆப்ரேட் பண்ணுறது கிடையாது. ஸோ கம்போடியாலேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க, இந்தோனேஷியாலேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க, தாய்லாந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க, இங்கிருந்து தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆப்ரேட் பண்ணுறது அந்த location, but headed by Chinese individuals. So இது குளோபலாக நடந்துட்டுருக்கு. ஸோ இந்தியா மட்டும் கிடையாது, குளோபலாகவே நடந்துட்டுருக்கு. ஸோ இவங்களை ட்ரேஸ் பண்ணி பிடிக்கிறதுன்னு கொஞ்சம் சிரமமான விஷயமா தான் இருக்குது. இங்கே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த அக்கௌண்ட் ஹோல்டர்ஸை ஐடென்டிஃபை பண்ணுறோம். ஏன்னா because இங்கே நம்ம வந்து பணம் கட்டுறவங்களும், அதாவது விக்டிம்ஸும் வந்து எந்த தைரியத்தில் வந்து பணம் கட்டுறாங்க அப்படின்னா, இந்த அக்கௌண்ட் இங்கே தானே இருக்குது, இந்தியாவில் தானே இருக்குது, ஸோ அக்கௌண்ட்டுக்கு பணம் கட்டுறோம், நாளைக்கு ஏதாவது தப்பாக போச்சு அப்படின்னா அந்த அக்கௌண்ட் ஹோல்டர் யாருன்னு பிடிச்சோ அவங்க மேலே நம்ம கேஸ் போட்டு நம்ம வந்து அவங்க இருந்து பணம் வாங்கிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அக்கௌண்ட் மட்டும் தான் இங்கே இந்தியாவில் இருக்குங்க. பட் ஆப்ரேஷன்ஸ் வேறு கண்ட்ரிலேருந்து தான் பண்ணுறாங்க. ஏன்னா because உங்களுக்கு இன்டர்நெட் பேங்கிங், மொபைல் பேங்கிங்னு இருக்குது. நீங்கள் இங்கேருந்து பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உலகத்தில் எந்த கார்னரில் இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது என்ன கேஒய்சி, நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், யாரோ தெரியாத அப்பாவிங்க கிட்ட இருந்தால் அந்த கேஒய்சி கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க பேரில் தான் இந்த அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஆன்லைனில் வேறு கண்ட்ரிலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் ட்ரேஸ் பண்ணி அக்கௌண்ட் வச்சு நம்ம ட்ரேஸ் பண்ணி பிடிச்சிடலாம் அப்படின்றது வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். பட் இன்ஃபேக்ட் இதுலேயும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்னென்னா, சப்போஸ் நீங்கள் இந்த மாதிரி டிரான்சாக்ஷன்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க, பண்ணிவிட்டு பண்ணி முடிச்சுட்டு அவங்க உங்களை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு போகிறாங்க இல்லைங்களா? டிஸ்கனெக்ட் போயிட்டு கொஞ்ச நேரம் அதுக்கப்புறமா நீங்கள் வேறு யார்கிட்டயாவது கால் பண்ணி சொல்ல முடியும், இந்த மாதிரி வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து கூப்பிட்டாங்க, இல்லை அது ஃபேக்குங்க, ஏன் அப்படி பண்ணீங்கன்னு யாராவது கேட்டாங்கன்னா, அடுத்த செகண்டு நீங்கள் ஒன் நைன் த்ரீ ஜீரோன்ற ஒரு நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா, அந்த one nine three ஜீரோன்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட்லேருந்து பணம் வெளில போகிறதுக்கு முன்னாடி அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடலாம்.
One nine three zero
புரியுதுங்களா? எந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் பணம் கட்டுனீங்களோ அந்த இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட பை டிஃபால்ட் இருக்கும். உங்கள் பேங்க்கில் லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா பெனிஃபிஷியரி அக்கௌண்ட் டீட்டெயில்ஸில் அதில் எல்லாமே இருக்கும்.
அதுக்கு இத்தனை ஒரு டென் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ்ன்ற டைம் இருக்கா சார்? இத்தனை
அதாங்க, நீங்கள் எவ்வளோ குயிக்காக நீங்கள் சொல்கிறீங்களோ அவ்வளோ குயிக்காக நம்ம ஃப்ரீஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? குயிக்காக சொல்லும்போது ஃப்ரீஸ் பண்ணிடலாம். ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீஸ் பண்ண அமௌண்ட்டை நம்ம கோர்ட்டில் பெட்டிஷன் போட்டு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ரிவர்ஸ் பண்ண சொல்லி நம்ம ஆர்டரும் நம்ம வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நிறைய கேஸஸில் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஸோ அதனால் எவ்வளோ குயிக்காக நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ குயிக்காக அந்த அக்கௌண்ட்ஸை ஃப்ரீஸ் ஆகும், திருப்பி பணத்தையும் எடுத்துடலாம். நீங்கள் அதை வெளியிலேயே சொல்லாமல் ரெண்டு நாள் நாலு நாள் வெளில சொல்லாமல் அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லும் போது அக்கௌண்ட்டில் எந்த பணமும் இருக்காது அந்த இடத்துல. ஸோ இப்போ நீங்கள் கூட கேட்கலாம், இப்போ நான் அக்கௌண்ட்லேருந்து பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவன் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துல அந்த வேறு அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவான் இல்லை, அப்புறம் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த பிரயோஜனம் இருக்குது அப்படின்னு. உங்கள் பணம் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோன்னே ரெண்டு நிமிஷத்தில் அது வெளில போயிடும். பட் அன்றைக்கி ஒரு பர் பர்டிகுலர் டேயில் உங்களை மாதிரி நூற்றுக்கணக்கான பேரை கான்டாக்ட் பண்ணி மிரட்டி பணம் வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த அக்கௌண்ட்டில் பணம் வந்துட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணும்போது, இனிஷியேட் பண்ணும்போது அந்த அக்கௌண்ட்டில் ஃப்ரீஸ் ஆகும்போது அந்த அமௌண்ட் எவ்வளோ வேணா இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ஒரு ரெண்டு லட்ச ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கலாம். பட் நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணது நாங்கள் அந்த அக்கௌண்ட்டில் இருபது லட்ச ரூபா கூட இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் கோர்ட்டில் பெட்டிஷன் போடும்போது இந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் பெட்டிஷன் போட்டு அதை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதே அக்கௌண்ட்டில் பல பேரை ஏமாற்றி பல பல பணங்கள் வந்து வந்திருக்கும். அவங்கவுங்க தனித்தனியாக பெட்டிஷன் ஃபைல் பண்ணி அந்த அமௌண்ட் ரிவர்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது.
சார் நீங்கள் சொல்லியிருந்தீங்க அந்த கால் வந்து ரேண்டமாக தான் வரும், பட் ஆனால் யாரையும் பர்டிகுலராக இது பண்ணி பண்ண மாட்டாங்கன்னு சொல்கிறீங்க. பட் ஆனால் இது வரைக்கும் வந்த கேசஸ்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா யார் பணம் படைத்தவர்கள் அதிகமாக இருக்காங்களோ ஸோ அவங்கள்ட்ட வந்து அதிகமாக பணம் எடுத்த மாதிரி தான் கேஸ் ஃபைலாக இருக்குது. ஒருவேளை பாமர மக்களும் இதில் ஏமாந்துருப்பாங்களா, இல்லை அவங்க வெளியே சொல்லலையா?
இல்லை, பாமர மக்களை வந்து மெயினாக டார்கெட்டே பண்ணுறது இல்லைங்க. இதில் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் பேங்கர்ஸ்க்கு தெரியுங்க. ஓகேங்களா? பேங்கர்ஸ் வந்து செக்ரிகேட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்னா because ஒரு ஒரு சில அக்கௌண்ட்ஸ் வந்து minimum balance twenty five thousand இருக்கும், ஒரு சில அக்கௌண்ட்ஸ்க்கு வந்து மினிமம் பேலன்ஸ் டென் தௌசண்ட் இருக்கும், ஒரு சில அக்கௌண்ட்ஸ்க்கு வந்து ஃபைவ் லேக்ஸ் கூட மினிமம் பேலன்ஸ் இருக்க மாதிரி இருக்குது.
அப்போ பேங்கர்ஸ்ட்ட டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு கால் பண்ண
இங்கேருந்து இன்ஃபர்மேஷன் வந்து வெளியில் போகுது, லீக் ஆகுது. பேங்கர்ஸ்னால் பேங்கர்ஸும் டேரெக்டாக வந்து இன்வால்வ் ஆகலை. எப்படின்னா எல்லா பேங்க்ஸும் இது வந்து அவுட் சோர்ஸ் தான் பண்ணுறாங்க. இப்போ டிரான்சாக்ஷன்ஸ்லாம் அவுட் சோர்ஸ் தான். இப்போ நீங்கள் உங்கள் உங்கள் பேரில் ஒரு அக்கௌண்ட் இருக்குது, அக்கௌண்ட்டுன்றது ஒரு நம்பர் தான், ஒரு சிக்ஸ்டீன் டிஜிட்டோ எயிட்டீன் டிஜிட் நம்பரை வச்சிருப்பாங்க. அந்த நம்பருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பணம் இருக்குது அப்படின்னா அதுவும் ஒரு நம்பர் தான். அந்த ஐம்பதாயிரம் பணம் ஐம்பதாயிரம் பணம் எடுத்து பேங்க் வைக்க போகிறதில்ல எங்கேயுமே, ஒரு நம்பர் தான். இந்த நம்பர்லாம் மெயின்டைன் பண்ணுறது ஒரு சர்வரில் தான்.
அந்த சர்வரை ஒரு தேர்ட் பார்ட்டி கம்பெனிஸ் தான் பார்க்குறாங்க. இந்த பேங்க்ஸே டேரெக்டாக சர்வர்ஸ் மெயின்டைன் பண்ணுறதில்ல, எல்லாமே க்ளவுடில் தான். க்ளவுட் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க தான் அதை மேனேஜ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ அங்கே மேனேஜ் பண்ணுற எம்ப்ளாயி யாராவது ஒருத்தர் கிடைச்சாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து கிரிமினல்ஸ் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி லிஸ்ட் ஆஃப் அக்கௌண்ட்ஸில் இந்த மாதிரி இருக்குது. ஏன்னா because இந்த ஒரு பர்டிகுலர் அக்கௌண்ட் நம்பரில் இந்த ஒரு பர்டிகுலர் மொபைல் நம்பர் டேக் ஆயிருக்கு அப்படின்றத பேங்கரை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. ஒன்று உங்களுக்கு தெரியும், இன்னொன்று பேங்கருக்கு தெரியும். புரியுதுங்களா? அப்புறம் எப்படி கரெக்டாக அந்த நம்பருக்கு லேண்ட் ஆகுது அப்படின்னா இன்ஃபர்மேஷன் இங்கே எங்கேயோ லீக் ஆகும்போது தான் இந்த நம்பர் கரெக்டாக வந்து கால்ஸே லேண்ட் ஆகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் பேங்க்கில் ஒரு பர்டிகுலர் பிரான்ச்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் கஸ்டமர்ஸ் வந்து ஹை ப்ரொஃபைல் கஸ்டமர்ஸாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் அவங்க கலெக்ட் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி அது எத்தனையோ வால்யூம் இருக்குது நம்மளுக்கு. அந்த இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி அவங்க மேனுவலாக கால் பண்ணுறதை போயிட்டு தான் அவங்க டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டில் ஐவிஆர் கால் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ரேண்டமாக எல்லாருக்குமே கால் போயிட்டே இருக்கும் இதில். ஸோ அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்குங்க.
இந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் மக்கள் என்ன பண்ணணுன்றது இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எஸ், இந்த மாதிரி யாராவது அஃபெக்ட் ஆயிருந்தீங்க அப்படின்னா இமீடியட்டாக ஒன் நைன் த்ரீ ஜீரோன்ற ஒரு நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை கன்வே பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு cyber crime dot gov dot in ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போயிட்டு உடனே ஒரு லாகின் கிரியேட் பண்ணிவிட்டு உங்கள் அக்கௌண்ட் நம்பரு ப்ளஸ் உங்கள் அக்கௌண்ட் நம்பரில் இந்த எந்தெந்த அக்கௌண்ட் நம்பருக்குலாம் பணம் போயிருக்கு அப்படின்ற இன்ஃபர்மேஷன், ட்ரான்சாக்ஷன் ஐடி, யூபிஐயில் ட்ரான்சாக்ட் பண்ணிங்கன்னா அந்த யூபிஐ ஐடி எல்லாத்தையும் நீங்கள் போட்டு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அக்னாலஜ்மெண்ட் நம்பர்னு ஒன்று ஜென்ரேட் ஆகிடும். That is enough. ஏன்னா இது என்சிஆர்பி போர்ட்டல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். So national crime records bureau அப்படின்றது. ஸோ அந்த பேக் எண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் எல்லா டீமுமே இருப்பாங்க. அதில் வந்து போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, பேங்கரோட ரெப்ரஸன்டேட்டிவ் அங்கே இருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த இன்ஃபர்மேஷன் சப்மிட் பண்ண உடனே அவங்க உடனே வந்து என்சிஆர்பி அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து என்ன பண்ணுவாங்க, எடுத்து பேங்கருக்கு அந்த இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. பேங்கர் இமீடியட்டாக அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் கொடுக்க வேண்டியது என்னென்னா இமீடியட்டாக ரிப்போர்ட் பண்ணாங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட் டே நியர்பை போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு ஒரு ரிட்டன் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த லேயர்லேருந்து அடுத்தது எந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஏன்ற ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கீங்க. அது ஏலேருந்து பிக்கு போகும், பிலேருந்து சிக்கு போகும், சிலேருந்து டி போகும் இல்லைங்களா? ஸோ நீங்கள் என்சிஆர்பியில் இப்போ போர்ட்டல் ரிப்போர்ட் பண்ணும்போது அந்த ஒரு அக்கௌண்ட் நம்பர் தான் நீங்கள் கொடுப்பீங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து எந்த அக்கௌண்ட் நம்பர் போயிருக்கு அப்படின்றத போலீஸ் ஆஃபீஸர் திருப்பி வெரிஃபை பண்ணுவாங்க. ட்ரேஸ் பண்ணி மல்டிபிள் லேயர்ஸ் வரைக்கும் நம்ம ஃப்ரீஸ் பண்ணலாங்க. ஸோ பத்து பன்னெண்டு லேயர் வரைக்குமே நம்ம ஃப்ரீஸ் பண்ணலாம். ஃப்ரீஸ் பண்ணி அதில் என்னென்ன அமௌண்ட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம ரெக்கவரி பண்ணலாம். ஸோ நீங்கள் ரிப்போர்ட் பண்ணி இனிஷியேட் பண்ணால் தான் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும் இதில்.
Thank you sir.
Fine, thank you.
Newly launched Vivo V forty series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.
Taste Daily. Taste the Daily.